வணக்கம் போட்டித் தேர்வு பயணிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வரக்கூடிய Group 2 Group 4 எக்ஸாமில் பொது தமிழில் யூனிட் 5 தான் பார்க்குறோம். அதில் வந்து நம்ம 5 கிளாஸ் பார்த்துட்டோம், இது 6வது கிளாஸ் சரிங்களா? யூனிட் 5ல் வந்து பார்த்திங்கன்னா உவமை அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம். அதில் வந்து 3 கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். 3 கேள்வினா அப்போ நம்ம கொஞ்சம் வந்து அவுட் சோர்ஸ் வந்து டெப்த்தாக போகணுன்னு சொல்லி நம்ம ஒரு 650 கொஷின்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அது யாருமே வந்து கவலைப்படாதீங்க, மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க சரிங்களா? அதுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. யூனிட் 5க்கும் யூனிட் 7க்கும் சேர்ந்தே உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க சரிங்களா? அதை வந்து யாரும் கவலைப்பட வேண்டாம் ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கூட வந்து டெஸ்ட்டு மட்டும் கிளாஸ் கவனிச்சுட்டு டெஸ்ட்டு மட்டும் அடித்து பாருங்கள், அது மட்டும் போதுமாக இருக்கும் ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அடுத்த டாபிக் சரிங்களா? உவமை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம். ரெண்டாவது வந்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஷெடியூலில் வந்து செய்தித்தாள் முகப்புரை அந்த மாதிரி இதுதான் நம்ம ஷெடியூலில் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், அதை வந்து 16/11/2025 இந்த டாப்பிக்கில் பார்க்கும்போது அது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரிலேட்டடாக அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் டெப்த்தாக பண்ணணுன்ட்டு புக்கில் உள்ளதை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுவும் இல்லாமல் இப்போ 2025 Group 4லையுமே 6th புக்கிலேருந்து சரிங்களா, அதை வந்து நம்ம இந்த பேரா டேரக்ட் கொஷினே வந்து வந்துருந்துச்சு. டேரக்ட் ஒரு பேரா கொடுத்து வந்திருக்கு சரிங்களா? ஒரு 3 கொஷின் வந்து இதில் கேட்குறாங்க. அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க, ஒரு 3 கேள்வி கேட்பாங்க சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும் சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து இதை வந்து ரொம்ப இலேசாக நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம பேசேஜ் கொடுத்து நம்ம ஈஸியாக வந்து இது பண்ணலாம். ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம் சரிங்களா? சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆன்லைன் டெஸ்டர்ஸ்லாம் அடித்து பார்த்துட்டு அதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து 6th new புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பேசேஜ் வந்து கொடுத்துட்டாங்க. யாரை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா டேரி பாக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி கொடுத்துருக்காங்க சரிங்களா? அவரை பற்றி தான் நம்மளுக்கு கொடுத்து அதில் வந்து ஒரு கொஷின்ஸ், ஒரு வினாக்கள் 5 வினாக்கள் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அவர் எந்த நாட்டை சார்ந்தவர், அவர் எந்த விளையாட்டில் ஃபேமஸாக இருந்தார், அவர் வலது காலை இழக்க காரணம் என்ன, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் மருத்துவர் வந்து அவர் எந்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவரோட புற்றுநோய் ஓட்டம் வந்து எந்த நாளில் நடைபெற்றுச்சு இப்படிங்கிற மாதிரி ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பேராலாம் நம்ம படித்தா மட்டும்தான் இதுக்கான ஆன்சர் பண்ண முடியும். இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிற கொஷினுக்கு என்னது, கனடா சரிங்களா? கனடா நாட்டை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்தவர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கூடை பந்தாட்டம் தான் விளையாடுவார். அவர் கால் இல்லாத போது கூட சக்கர நாற்காலியில் உட்காந்து காலை வந்து வச்சுக்கிட்டு விளாண்டுருக்காரு. ஓகேங்களா? பொருத்தி செயற்கை காலை பொருத்திட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து மருத்துவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா மாரத்தானை வந்து ஓடக்கூடாது, இதை தொடர்ந்து அவர் மாரத்தான் ஓடணும் அப்படின்பார். இந்த விளையாட்டை தொடர்ந்து அவர் மாரத்தான் வந்து ஓடக்கூடாதுன்னு சொல்லி மருத்துவர் வந்து அறிவுரை கொடுத்துருப்பார். ஓகேங்களா? மருத்துவரோட அறிவுரை வந்து கொஷின் கேட்டிருக்காங்களே அதை சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த அவர் எந்த அது சொல்லிட்டேன் கனடா நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரோட மாரத்தான் ஓட்டம் வந்து என்றைக்கு நடந்துச்சுன்னா செப்டம்பர் 15ஆம் நாள் தான் புற்றுநோய் ஓட்டம் வந்து அவரோட நினைவாக, இவரோட நினைவாக வந்து அது நடத்துகிறாங்க வருஷம் வருஷம். சரிங்களா? செப்டம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு. ஓகேங்களா? இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரா வந்து படித்து இதை வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு பார்க்க ஈஸியாக தான் இருக்கும். பட் வந்து சில இதில் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நிறைய இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நீங்கள் அந்த ஸ்பாட்டில் வந்து நீங்கள் இவ்வளோக்கு இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஈஸியாக அதை எடுத்து இது பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட காலை இழக்க காரணம் என்னென்னா அவருக்கு புற்றுநோய் இருக்கும். அதனால தான் அவர் காலை வந்து இழந்திருப்பாங்க. சரிங்களா? வலது காலை இழக்க காரணங்கிறது புற்றுநோய் வந்து காரணமாக. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கீழே வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம் செப்டம்பர் 15. ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்ததை பாருங்கள். அடுத்த செகண்ட் பேரா பாருங்கள், அதே மாதிரி தான். இப்போ வந்து இலக்கியாங்கிற ஒரு பொண்ணு. சரிங்களா? இலக்கியா அவள் வந்து என்ன பண்ணியிருப்பா அப்படின்னா ஒரு பூங்காவுக்கு போயிருப்பா. சரிங்களா? பூங்காவுக்கு போய் அங்கே வந்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போயிருக்கா. சரிங்களா? அங்கே வந்து என்ன பண்ணுறா, அந்த பூங்காவுக்கு போய் நிறைய அந்த இப்போ நம்ம ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போனால் நம்ம விலங்குகளுக்கு வந்து அங்கே கொடுக்கக்கூடாதுல்ல, அதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து பாம்புகள்லாம் நிறையா வந்து அந்த பாம்பை வந்து பெட்டியில் அடைச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த அவள் பார்க்குறா. சரியா? அதை தான் இங்கே வந்து கொஷினாக கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இலக்கியா அப்படிங்கிற பொண்ணு வந்து அவள் வந்து என்ன பண்ணியிருப்பா, மாடை வந்து அந்த கல்லால் அடிச்சிருப்பா. சரிங்களா? அங்கே போகும்போது அது வந்து தவறான செயல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குரங்குகளை துன்புறுத்தலாமா? அதை வந்து துன்புறுத்தக்கூடாது தான். அப்புறம் பூங்காவில் பறவைகள் விலங்குகளுக்கு தின்பண்டங்களை கொடுக்கவே கூடாது. அது வந்து அங்கே வந்து பராமரிப்பாளர்கள் வந்து அங்கே வைவாங்க. சரிங்களா? பூங்கா ஊழியர்களின் மேற்பார்வையில் கொடுக்கலாம். அவங்க சொன்னால் கொடுக்கலாம், அவங்களுக்கு அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அப்புறம் இலக்கியா வந்து பாம்போட பெட்டியை வந்து தட்டி விட்டது முறையான்னு கேட்டிருக்காங்க. அதுவுமே ரொம்ப தப்பான விஷயம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி அந்த பறவைகள்கிட்டையும் விலங்குக்கிட்டையும் நம்ம எப்படி நடந்துக்கணும்னா ரொம்ப அன்போடும் பணிவோடும் கனிவோடும் நடந்துக்கணும். சாரி, பணிவு இல்லை, கனிவு, அன்பாக ஒரு ஆசையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து வந்து என்ன பேரானா ஒரு பழமொழி மாதிரி கொடுத்துருக்காங்க. பழமொழி மாதிரி கொடுத்து, சரிங்களா, அதை வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நரேந்திரன் இவர் நம்ம யார், நரேந்திரநாத்னா உங்களுக்கு யாருன்னு உங்களுக்கே தெரியும். நரேந்திரநாத், சரிங்களா. நரேந்திர தத் யார் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். விவேகானந்தரோட இயற்பெயர் தானே நரேந்திர தத். அவரை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதாவது இது உங்களுக்கே தெரியும், சரிங்களா. இப்போ அதை இயற்பெயர் அவ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்தா அதோட இயற்பெயர். அதே மாதிரி இதில் இந்த இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் பார்த்திங்கன்னா வேறு இயற்பெயர் கூட வேறு ஒரு பேரை கொடுத்து இயற்பெயர் கூட கேட்கலாம், சரிங்களா. இந்த மாடலை வந்து பார்த்துக்கோங்க. நரேந்திர தத்துங்கிறவர் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம சோசியலில் படிச்சிருப்போம், ஜிகேயில் படிச்சிருக்கனால உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர தத் அப்படிங்கும் போது இங்கே வந்து யார் குறிப்பிடுறாரு? புகழ்பெற்றவர் விவேகானந்தர், சரிங்களா. அவர் வந்து யார் எதனை பற்றி கூறினாலும் ஆராயாமல் ஏற்றுக்கொள்ளுதல் ஏன்? அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, யார் என்ன சொன்னாலுமே அதை அப்படியே ஏற்றுக்கக்கூடாது, பகுத்தறிவோடு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, ஓகேங்களா. அவர் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அது இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூட நம்பிக்கையை பற்றி நம்மளோட கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. மூட நம்பிக்கையெல்லாம் ஒரு தப்பான விஷயந்தான், அது இருக்கக்கூடாது தான், ஓகேங்களா. அதே மாதிரி அவர் இது விவேகானந்தர்னாலே ஒரு தைரியம் தான், சரிங்களா. அவர் இளமையிலேயே வந்து நிறையா விஷயத்த பார்த்திங்கன்னா அவர் வந்து தைரியமாக இருப்பார். நம்ம வந்து அதுக்கு கொஷின்ஸ் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம ஏதாவது பயந்துருக்கோமா இளமையில் வந்து நான் எதையாவது பார்த்து பயந்துருக்கோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இங்கே வந்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. மேலே ஒரு 2 கொஷின் அப்படி வேணால் கேட்பாங்க, சரிங்களா. இதில் நம்மளோட ஓன் கண்டென்ட்லாம் கேட்க மாட்டாங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு மாடல் தான், ஓகேங்களா. அடுத்து நாலாவது பேரா பாருங்கள். நாலாவது பேரால வந்து யாரை சொல்லியிருக்காங்கன்னா, மயிலை சீனி வேங்கடசாமியோட தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அவரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. மயிலை சீனி வேங்கடசாமி. அதில் என்ன சொல்லியிருக்காங்க வினாக்கள் பாருங்கள். நாகரிகம் படைத்த மக்கள் எதனை போற்றுகின்றாங்க அப்படின்னா, நிறையா வந்து அப்புறம் அந்த காலத்தில் இருக்க நாகரிகமாக இருக்கவங்களாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா அந்த அழகு கலைகளை தான் போற்றிருக்காங்க, சரிங்களா. அழகு கலைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த அழகு கலைக்கான பண்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. பண்பு என்னன்னா, இப்போ இந்த ஒரு அழகு உணர்ச்சியோடு இருக்கும் போது மனுஷனோட உணர்வில் ஒரு இன்பம் பிறக்கும்ல, மனிதனுடைய மனதில் உணர்ச்சிகளை எழுப்பி அழகையும் இன்பத்தையும் அளிக்கின்ற பண்பு. ஆமாம், நம்ம ஒரு விஷயத்த பார்த்தோம், ஒரு சிலையோ ஒரு பெயிண்டிங் ஆர்ட்டெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பண்பு, நம்ம உள்ளத்தில் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், அதை சொல்கிறாங்க. அப்புறம் அழகு கலைக்கான வேறு பெயர்களை எழுதுக அப்படிங்கும்போது இன்கலை, கவின்கலை, நற்கலை, இந்த மாதிரி நிறையா கலைகள் வந்து அதோட வேறு பெயர்களாக இருக்குது, சரிங்களா. மொத்தம் பார்த்திங்கன்னா அழகு கலையை 5 வகையாக பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உரை பத்திக்கு பொருத்தமான தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அழகு கலை, இந்த மாதிரி வேணால் கேட்கலாம், சரிங்களா. இந்த மாதிரிலாம் இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து ஐந்தாவது பாருங்கள். ஐந்தாவது பாரா பாருங்கள். ஐந்தாவது பாரால பார்த்திங்கன்னா கதையின், அதாவது இங்கே வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பூவரசு மரத்தை பற்றி. அவன் வந்து இனியன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த பூவரசு மரத்துக்கிட்ட போய் டெய்லி வந்து அவன் உட்கார்றான். ஓகேங்களா? அதில் வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத இந்த கதையில் வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அதாவது அந்த கதையோட மையக்கருத்து பூவரசு மரத்தை வந்து வெட்டக்கூடாது. அவன் வந்து அந்த ஒரு நாள் வந்து ஓய்வு எடுத்திருப்பான்ல, அதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த மரத்தை போய் கதையோட மையக்கருத்து என்னென்னா, அதிக மரங்களை வந்து வெட்டுறாங்க எல்லாரும். ஓகேங்களா? அதில் வந்து இதோட கருத்தே வந்து அந்த பூவரச மரத்தை வெட்டக்கூடாது, பூவரச மரம்லாம் எந்த மரத்தையும் வெட்டக்கூடாது தான் இதோட கருத்து. ஓகேங்களா? கதையில் இடம்பெறும் மரத்தின் பெயர் என்னென்னா பூவரசு மரம். சரிங்களா? இனியன் வந்து பூவரசு மரத்தை வெட்ட காரணம் யாது அப்படின்றத கேட்டிருக்காங்க. அவன் அந்த மரத்தை வந்து அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, ஒரு டெய்லி ஓய்வு எடுத்துகிட்டே வருவான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள் போய் அந்த மரத்தை வந்து வெட்டிடுவான். ஓகேங்களா? அதை வந்து ஏன் வெட்டுவான்னா, நிறையா அந்த மரத்தை விற்றா நிறையா காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதான் அவனோட காரணம். ஓகேங்களா? அதை வெட்ட தொடங்கியதும் இனியன் ஒவ்வொரு நாளும் எவ்வாறு கழிஞ்சான், அந்த நாளை எப்படி கழித்தான் அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாளும் களைப்பின் மிகுதியால் அமர நிழலிலே படுத்து உறங்கியிருக்கான். அதாவது பார்த்திங்கன்னா, அவன் வெட்ட தொடங்கியதுமே அவன் அங்கே வந்து கொஞ்ச நாள் வந்து அந்த மரம் இருக்கிற வரைக்கும் அதை களைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழலிலே படுத்திருப்பான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இக்கதையின் வாயிலாக அறிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மரம் வந்து நம்மளுக்கு இயற்கையிலே ஒரு கொடை தான். சரிங்களா? அதை வந்து நம்ம பாதுகாத்தணும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பாருங்கள். அடுத்தது வந்து இது பழமொழியை வச்சு கேட்டிருக்காங்க. பழமொழிங்கிறது பழமொழியோட சிறப்பே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் பழமொழியோட சிறப்பே என்ன அப்படின்னா சுருங்க சொல்லுதல் தான். சரிங்களா? ஒரு சொல்ல சுருங்க சொல்லுதல் அப்படிங்கிறதான் இந்த பழமொழியோட சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா நோயற்ற வாழ்வை தருவது எது அப்படிங்க, சுத்தம் தான் உங்களுக்கு நோயற்ற வாழ்வை தரும். ஓகேங்களா? அப்புறம் உடல் நலமே எதற்கு அடிப்படை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழைப்புக்கு அடிப்படை. சரிங்களா? அப்புறம் உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவனையவ, நம்ம உழைச்ச பொருளால் நம்மளுக்கு உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? உறைவிடம். அதுக்கப்புறம் பத்திக்கு பொருத்தமான தலைப்பை தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பழமொழி தான். இது என்ன பழமொழியை பற்றி கொடுத்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நடந்த கொஷின் இதுதான். இங்கே பாருங்கள், கேட்டிருக்காங்களா? அதாவது பழமொழி இந்த இதை டைரெக்டாகவே கேட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்லுதல், நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம், உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை, உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன என்னென்னா உணவு, உடை, உறைவிடம். சரிங்களா? இதோட பத்தியில் இடம்பெறும் பழமொழி என்னன்னா சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது தான் இதோட இது. அடுத்தது பாருங்கள், அடுத்து என்ன பேரா கொடுத்துருக்காங்கன்னா, இயற்கைனா என்ன, இயற்கையை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இயற்கைனா என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? இயற்கைனா என்ன? இயற்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மழை, இந்த மாதிரி விலங்குகள் எல்லாமே இருக்கிறது. அதுக்கப்புறம் விலங்குகளோட சத்தம், இந்த குயில்கள் இதோட சத்தங்கள்லாம் இருக்கிறது, அருவி, இந்த மாதிரி இருக்கிறது தான் இயற்கை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? எதனை இயற்கை என்கிறோம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய பொருள். அதாவது இயல்பாகவே அதுவாக முளைக்கிறது, அதுவாக வந்து இல்லாமல் போகிறது. அதுக்கப்புறம் சில விஷயங்களை வந்து அது இயங்கும் காலம், இது எல்லாமே அதே தீர்மானிச்சுக்கிறதா இயற்கை. ஏன்னா நம்ம தீர்மானித்தா அது செயற்கை, அதெல்லாம் இயற்கை அப்படிங்கிறாங்க. இதோட வர்ணனிக்கும் சொற்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, அதை பார்த்திங்கன்னா இப்போ இயற்கை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது நிறையா வந்து இப்போ ஒரு இயற்கையான இடத்துக்கு போனீங்கன்னா நாங்கள் நல்லா வந்து அந்த நீல நீளமாக மலைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் நிறையா பறவைகள் இருக்கும், தன்னிச்சையாகவே சுற்றி தரும் விலங்குகள் நிறையா இருக்கும், சுற்றி திரியும் விலங்குகள் நிறையா இருக்கும், சலசலக்கும் ஓடைகளோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், அருவியோட சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், நீந்தும் மீன்கள் இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இயற்கையை ஏன் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நீங்கள் பாதுகாக்கலை அப்படின்னா, அது பாதுகாக்கலைன்னா அது நம்மளை பாதுகாக்காது, அதனால அதை நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கே தெரியும். இந்த பத்திக்கு ஏற்ற தலைப்பே இயற்கை அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது பேராகிராஃப். எட்டாவது பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. கிடைக்கும் பொருட்களை, அதாவது பார்த்திங்கன்னா அந்த பொருட்களை வந்து எப்படி இது பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அந்த பொருட்களோட இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. கிடைக்கும் பொருட்களின் என்ன அந்த விலையை கூட்டினா தான் புதிய பொருட்களாக மாற்றுவது சிறந்த ஒரு பிஸ்னஸ்க்கே ஒரு என்ன ஒரு சிறந்த பிஸ்னஸ் எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த கிடைக்கிற பொருளெல்லாம் விலையை கூட்டி வச்சு புதிய பொருட்களாக மாற்றுறது தான் சிறந்த வணிகம் அப்படிங்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எழுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, சிலை செதுக்கப்படும் போது உதிரும் கல் துளை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலை வந்து செதுக்குறாங்களே, அந்த செதுக்கும் போது அந்த உதிரும்ல நிறைய கல் தூள், அதை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்படி மாற்றலாம்னா அதை கோல மாவாக மாற்றலாம். அந்த கோலம் போடுவோம்ல, இப்போ வந்து அந்த மாவை மாற்றலாம் அப்படிங்கிறாங்க. வணிகத்தோட நோக்கம் என்னென்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து பாருங்க, மனிதர்களுக்கு தேவையான, அதாவது வணிகத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மனுஷங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்க செய்வது தான் அந்த வணிகத்தோட நோக்கம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டுதல்னால் என்ன அப்படின்னா மூலப்பொருட்கள், அதாவது பார்த்திங்கன்னா மூலப்பொருட்கள் இருக்கும்ல, அவங்க பொருள் உற்பத்தி பண்ணுறதோட அந்த மூலப்பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை தான் அவங்க வந்து பார்த்துவாங்க, உபயோகப்படுத்துகிற பொருளாக மாற்றுவாங்க.
அந்த மூலப்பொருட்களையோ இல்லைன்னா பகுதி முழுமையடைந்த பொருட்களையோ முழுமையான பொருட்களாக மாற்றுவது. சரிங்களா? அந்த பாதியாக இருக்கிற பொருளை அதை பாதியாக இருக்க பொருளை அதை வந்து ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பொருளாக மாற்றுறது தான் அந்த மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். சரிங்களா? இதோட தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வணிகம், பிஸ்னஸை பற்றி சொல்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் வஉசி. சரிங்களா? அந்த வஉசியை பார்த்தீங்கன்னா இந்த வஉசியை பற்றி கேட்டிருக்காங்க. இவர் வந்து சுதேசி நாவாய் சங்கத்தை எப்போ நிறுவினாங்க அப்படிங்கிறது, யார் நிறுவினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஉசி தான் நிறுவியிருப்பார். உங்களுக்கே தெரியும், சோசியலில் படிச்சிருக்கீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சென்னைக்கு செல்லும்போது யாரை வந்து டெய்லி பார்ப்பாருன்னா பாரதியாரை மீட் பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவரோட பாடல்கள்லாம் வந்து நிறையா யாரோட பாடல்களை விரும்பி கேட்பாருன்னா பாரதியாரோட பாடல்கள். அப்புறம் வந்து அவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து கப்பலோட்டிய தமிழா நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து நிறைய வழக்கறிஞராக இருந்திருப்பார். சரிங்களா? வழக்கறிஞராக இருந்தால் நிறையா வந்து அவரோட சொத்துக்கள்லாம் இழந்து நிறைய இருந்திருப்பார். சரிங்களா? அந்த வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் அப்படின்னு அதுக்கப்புறம் தொழிற்சங்க தலைவராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? அந்த ஆலை மில் அவங்க தொழிலாளர்களுக்காண்டி தான் போராடுவார்ல. அதுக்கப்புறம் அவரோட பன்முகை தன்மைகள் வந்து இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் அவர் என்னென்ன மொழிகள்லாம் தமிழ், ஆங்கிலம் வந்து அவருக்கு தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த 2025 Group 4ல் பாருங்கள், இதை வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து அந்த பேராவை அப்படியே வந்து 6th புக்கிலேருந்து இந்த பேசேஜை அப்படியே கேட்டிருக்காங்க. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா வஉசி. அதை அப்படியே கொஸ்டின் எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே கேட்டிருக்காங்க. வஉசி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பது வழக்கமாக இருக்குன்னா பாரதியார். ஓகேங்களா? 3 கேள்வி கேட்டிருக்காங்க. வஉசி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவைனா தமிழ், ஆங்கிலம். சரிங்களா? இது வந்து புக்கிலேருந்து கேட்கணுங்கிறதுக்காண்டி 3 கேள்வி கேட்பாங்க. ஆனால் 2 கேள்வி வந்து வெளியே கரண்ட் அஃபேர்ஸில் தான் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேரா பாருங்கள். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு விஷயத்த ஒரு பேரா வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. அதாவது அமைதி என்றவுடன் உங்களுக்கு மனதில் தோன்றுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமைதினா எதை பற்றி யோசிக்காமல் கலங்காமல் அமைதியாக இருக்கிறது தான், அதுதான் அமைதி. ஓகேங்களா? இக்கதையில் அமைதி எங்கே இருப்பதாக கூறப்படுனா பறவையோட கூட்டில் வந்து இருக்குதான். சரிங்களா? இந்த கதையோட தலைப்பு என்னென்னா அமைதி. அதாவது அமைதிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு ஓவியம், ஒரு நிறையா இயற்கை நிகழ்வுகளை கொடுத்துட்டு அதில் வந்து அமைதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இல்லை ப்ரீவியஸ் இயர் பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பாருங்கள்.
பத்தியில் இருந்த வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக. அதாவது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பலோட வேறு பெயர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கப்பலோட அந்த உறுப்பு இருக்கும்ல, கப்பலோட உறுப்புகளே இப்போ உங்களுக்கு தெரியும், நிறைய உறுப்புகள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு உறுப்பு இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ எறா, பருமல், வங்கு, அதுக்கப்புறம் பாய்மரம், சுக்கான், அதுக்கப்புறம் நங்கூரம், இந்த மாதிரி நிறையா கப்பலோட உறுப்புகளுக்கு நிறையா வந்து பேர்கள் இருக்குது, சரிங்களா? அதில் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எது ஃபஸ்ட்டு வரும், எது வந்து செகண்டு, எது வந்து நடுவில் வரும், அந்த மாதிரி இதுதான் இந்த பேராவில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கப்பலின் முதன்மையான உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. கப்பலோட முதன்மையான உறுப்பு எது அப்படின்னு பார்க்கும்போது கப்பலோட முதன்மையான உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எறா தான், சரிங்களா? எறாங்கிற ஒரு உறுப்பு தான் முதன்மையான உறுப்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், அடுத்து பாருங்கள், கப்பலோட அது அடிமரத்தோட முதன்மையான உறுப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் நம்மளுக்கே தெரியும் இல்லையா? சுக்கான், சுக்கான்னா திருப்புறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சுக்கான் தான் முதன்மை, அந்த திருப்புறது, சுக்கான் அப்படியே சுக்காமல் திருப்புறது அப்படின்னு, சிக்காமல் திருப்புறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கப்பலை வந்து நிலையாக நிறுத்தி வைக்கிறேன்னா உங்களுக்கு தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும், நங்கூரம் தான், சரிங்களா? இந்த அடிமரம் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் குழப்பம், சரிங்களா? ஃபஸ்ட்டு எறா, சரியா? எறா அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எறாக்கடுத்தா என்ன வரும், அது வந்து எறாங்கிறது முதன்மை உறுப்பு, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிறது, அப்படியே சுக்காமல் திருப்புறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலையாக வந்து நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா நங்கூரம். அப்புறம் குறுக்க வந்து பார்த்திங்கன்னா பருமனாக இருக்கவங்களாம் குறுக்க குறுக்க வருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. குறுக்க குறுக்க வருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பருமனாக இருக்கவங்க எப்போ பார்த்தாலும் குறுக்க வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க வந்தால் நம்மளுக்கு இடைஞ்சலாக தானே இருக்கும் பருமல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கப்பல்களில் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக கப்பல் சாத்திரம் நூல், அதாவது பார்த்திங்கன்னா இந்த கப்பலோட என்னென்ன பயன்படுத்துகிறாங்க கருவி, அதை வந்து சமுத்திரம், சரியா? சாரி சமுத்திரம் இல்லை, சாத்திரம் அப்படிங்கிற நூல் வந்து குறிப்பிடுது. எந்த சாத்திரம், கப்பல் சாத்திரம் நூல் குறிப்பிடுதுன்னா சமுக்குங்கிற நூல் வந்து குறிப்பிடுது, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த தாமிரபரணியை வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தாமிரபரணியை வச்சு திருநெல்வேலியை பற்றி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் வச்சு நம்மளுக்கு அது என்னென்னலாம் அறியப்படுது, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி. தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லி நகரம் எதுக்கு வந்து சரியா? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் வச்சு அதை வந்து என்னென்னலாம் சொல்லலாம் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எதுனா பாளையங்கோட்டை. ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னா அங்கே நிறைய கல்வி நகரங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம என்னென்னா கல்வி நகரங்கள் வந்து அதிகமாக இருக்கனால பாளையங்கோட்டை வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட்னா நிறைய கல்வி நகரங்கள் அதிகமாக இருக்கும். அப்புறம் தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில், சரியா? மேற்கு வந்து எந்த நகரம் இருக்குன்னா திருநெல்வேலி, சரிங்களா? மேலே திருநெல்வேலி இருக்கும், கீழே வந்து பாளையங்கோட்டை இருக்கும். கிழக்குல பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டை இருக்கும், சரிங்களா? கோட்டைலாம் பாளையங்கோட்டை அப்படிங்கிறது கிழக்க கீழேயே தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் மேற்குல தான் திருநெல்வேலி இருக்கும், மேலே தான் திருநெல்வேலி இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் தான் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதிக அளவு அதுங்க எங்கே இருக்குன்னா அதிகமாக பாளையங்கோட்டையில் கல்வி நிலையங்கள் தான் இருக்குது, ஓகேங்களா? இரட்டை நகரங்கள்ங்கிறது திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும், சரிங்களா? அப்புறம் பார்த்துங்க ஒரு நூல், அந்த நூலகம்னா எப்படி இருக்கணும், அந்த நூலகத்தில் வந்து எப்படியோட தன்மை இருக்கும் அப்படிங்கிறாங்க. பல்வேறு துறை சார்ந்த நூல்களோட கிடைக்கும் இடம் பார்த்திங்கன்னா நூலகம். ஆமாம், நூலகம்னா ஒரே ஒரு துறை மட்டும் இருக்காது, எல்லா துறையுமே இருக்கும், சரிங்களா? கிராமங்களில் இயங்கும் நூலகம் பார்த்திங்கன்னா ஊர்ப்புற நூலகம் அப்படிங்கிறாங்க. இப்போ கிராமத்துக்குள்ளே இருக்குன்னா ஊர்ப்புறத்தில் அந்த சொல்லுவாங்களா, ஊர்ப்புறத்தில் கிராமத்தில் இருக்கவங்களாம் அப்படி தான் பேசுவாங்க, ஊர்ப்புறத்தில் இருக்கேன், கிராமத்துக்கு ஊர்ப்புறத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்போ ஊர்ப்புற நூலகம். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட பரப்பளவு பார்த்திங்கன்னா 8 ஏக்கர், ஓகேங்களா? அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவோட 2வது நூலகம். இப்போ நம்ம ஆசியாவில் வந்து நம்ம கண்டம் ஆசிய கண்டம் தானே, அதிலே 2வது பெரிய நூலகம் எது அப்படின்னு கேட்டால் இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான், ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பெரிய நூலகம் எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பெரிய நூலகம் எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நூலகம் வந்து எப்படி பிரிக்கலாம், நூல் கூட்டல் அகம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பற்றி இப்போ இதை கூட கேட்கலாம், இதை கேட்க மாட்டாங்க. இந்த விண்வெளி சம்மந்தத்தை பற்றி கூட நம்மளுக்கு இதை வச்சு கேட்கலாம், சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் விண்வெளி, ஏன்னா இப்போ அதிகமான ராக்கெட் இந்த ஏவுகணைலாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதனால அதை பற்றி கூட நம்மளுக்கு இந்த வட்டம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதை வச்சு கூட நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் வந்து கேட்கலாம், சரிங்களா? அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்ப்போம், ஓகேங்களா? ஆனால் புக்கிலேருந்து ஃபுல்லாக வந்து அதுக்காண்டி வெளியே போவாங்க, புக் போவாங்க அப்படிங்கிறது கிடையாது. புக்கில் இருந்து கொஞ்சம் கேட்பாங்க, அதுக்கப்புறம் மிச்சம் வந்து வெளியே போவாங்க, சரிங்களா? சரி, இது பார்த்திங்கன்னா இந்த இஸ்ரோவை பற்றி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு ரொம்ப ரொம்ப மகத்தானதுன்னா தமிழர்களோட பங்கு தான் அதிகமாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த அறிவியலாளர் வந்து சிவன், சரிங்களா? இஸ்ரோவோட தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஸ்ரோவோட 9வது தலைவரும் சிவன் தான், ஓகேங்களா? அப்போ இப்போ தற்போது தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம், அதாவது இஸ்ரோ தான், சரிங்களா? ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த அப்ரிவேஷன்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்தார்னா 2015 அதில் இருந்திருக்காரு, ஓகேங்களா?
அப்புறம் பாருங்கள், இது வந்து காமராஜரை பற்றி கொடுத்துருக்காங்க. காமராஜர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வீட்டில் இருப்பார். அதில் 2 பேர் அவரை குழந்தைங்க மீட் பண்ண போடுவாங்களா, அதில் என்ன பண்ணாருங்கிறத இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. காமராஜரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யாருன்னா சிறுவன் சிறுமி. ஓகேவா? இந்த நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? நேர்மை. சரிங்களா? அதாவது அந்த குழந்தைங்க போய் அவங்கள மீட் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம், சரிங்களா, பணம் இது கேட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்த இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் அதாவது நெகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திரும்ப மீட் பண்ண போகும்போது அவங்க வந்து சந்தோஷப்பட்டிருப்பார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜரின் வீட்டிற்கு வந்தாங்கன்னா தேர்வுக்கு பணம் கட்ட. சரிங்களா? காமராஜர் செய்த உதவினா பணம் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? இதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு ஈஸி தான். அதுக்கப்புறம் திருநெல்வேலியை பற்றி சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியில் எந்த வளம் ஆறு வந்து சிறப்பாக இருக்குன்னா தாமிரபரணி, அது உங்களுக்கு தெரியும். இரட்டை நகரம்னா திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, இது வந்து ப்ரீவியஸ் இயர் தான். தென்னிந்தியன் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. ஓகேங்களா? கிழக்குனா கீழே, பாளையங்கோட்டை கோட்டை கீழே, கோட்டைனா மேலே இல்லை, இங்கே கீழே பாளையம் கீழே தான். சரியா? பாளையங்கோட்டையில் அதிக அளவில் வந்து கல்வி நிலையங்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? அதே தான் இங்கே திரும்பியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே அந்த திருநெல்வேலியை பற்றி கொடுத்ததுலேயே வேறு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு தொழில் வந்து உழவு தொழில் தான். அதிகமாக வந்து அங்கே விவசாயம் தான் நடக்குது. அதே மாதிரி நெல்லிக்காய் உற்பத்தியிலே தமிழகத்தில் திருநெல்வேலி தான் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. ஓகேங்களா? தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தன் பொருணனை தான் நம்ம படிச்சிருப்போம். தன் பொருணனை அப்படின்றது தான். அதே மாதிரி திருநெல்வேலியின் மருவு அப்படிங்கிறது நெல்லை. சரியா? அது எல்லாத்துக்குமே தெரியும். தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று சேர்வலாறு. சரிங்களா? கிளையாறு, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சூரிய குடும்பத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எதுனா புதன். ஓகேங்களா? பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை எவ்வாறு அழைச்சாங்கன்னா கோள்மீன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்புறம் புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அறிவன். சரிங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் அந்த பர்சேஜ்லேயே பார்த்தாலே உங்களுக்கே புரியும். சரிங்களா? அப்புறம் வானில் பெரிய கோளாக வலம் வரும் கோள் எதுனா வியாழன். பெரிய கோள்னால வியாழன். அதே மாதிரி சங்க புலவர்கள் வந்து எந்த அறிவு சிந்தனையை வந்து பெற்றிருந்தாங்கன்னா வானியல் அறிவை வந்து பெற்றிருந்திருக்காங்க. இப்போ இந்த பேரால வந்து கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து பார்த்து ஈஸியாகவே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் வேகமாக பண்ண முடியும். சரிங்களா? இது வந்து ஈஸி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து கொடுத்தா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ். இப்போ ஒரு கொஸ்டின் வந்து அங்கே பேரா கொடுக்குறாங்க, டக்குன்னு ஆன்சர் பண்ண அந்த ஸ்பீடு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காண்டி தான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கான ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துருப்போம். அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் டெஸ்ட்டை வந்து டெய்லி அடித்து பாருங்கள். அடித்து பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மார்க் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் தான் உங்களுக்கான பூஸ்டப். சரியா? உங்களுக்கு யார் மோட்டிவ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து அதை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்களே உங்களுக்கான பூஸ்டராக இருந்துக்கணும், சரிங்களா? நீங்கள் மார்க் டெய்லி நீங்கள் அடித்து பார்க்க தான், இப்போ நீங்கள் அதுக்காண்டி மார்க் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் மொதல் நாள் அப்படி இருந்தீங்கன்னா அடுத்து போக போக அதை இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியுதா, இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பண்ணியிருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதை மார்க் கம்மியாக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி டவுன் ஆகக்கூடாது. சரி, இப்போ எடுத்திருக்கோமா, அடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் அதை இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. அப்போ அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா, அது வந்து கம்மியாகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும், சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து அடித்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் மார்க் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம எல்லாமே பார்ப்போம். அடுத்தடுத்த கிளாஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸில் வந்து திட்டங்கள்லாம் கொடுத்து எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொன்றா வந்து அப்டேட் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயரில் இப்போ கரண்ட்டில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற இந்த டெக்னிக்கல் எக்ஸாம்ஸில் சில எக்ஸாம்ஸ்லாம் வந்து அது இந்த டாபிக் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி நம்ம அதுக்கான இதையும் நம்ம போடுவோம், சரிங்களா? அது இல்லாமல் என்ன சொல்கிறதுனா, எதை எதை நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்கிறத மார்க் ஸ்கோரிங் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு மார்க் ஸ்கோரிங்கும் உங்களுக்கு நீங்களே போட்டுக்கோங்க. டெய்லி நீங்கள் படிக்கிறத போடுங்க, ஓகேங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Thank you brother and sisters.